சமீபத்துல மெரினா, Chennai யுடைய பல கடற்கரை பகுதிகளில் ஏராளமான கடல் ஆமைகள் செத்து ஒதுங்குவதாக தகவல்கள் வந்தது. ஏறக்குறைய 20 நாட்களுக்கு மேலாக சமூக ஊடகங்களையும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் இந்த செய்திகள் வந்து தொடர்ந்து வெளிவந்துட்டு இருக்கிறத பார்க்கிறோம். கடற்கரைக்கு போகக்கூடிய பல மக்களும் வந்து தொடர்ந்து இதை ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
Chennai யில் நீலாங்கரை, கோவளம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் ஏராளமான Olive ridley ஆமைகள் உயிரிழந்து கிடக்கின்றன.
Chennai கடற்கரை பகுதிகளில் கடல் ஆமைகள் அதிகளவில் இறந்து கரை ஒதுங்கும் விவகாரம் குறித்து விளக்கம் அளிக்க தமிழக அரசுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
இந்த தகவல் வரும்போது Poovulagin nanbargalோட நாங்களுமே ஒரு 4-5 பேர் போய் அது Akkarai அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒதுங்கி இருக்கக்கூடிய கடல் ஆமைகளை பார்வையிட்டோம். ஏறக்குறைய 1-2 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே வந்து ஏறக்குறைய ஒரு 15 ஆமைகள் வந்து ஒரே நாள்ல கடல் கரை ஒதுங்கி இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. பல்வேறு நிபுணர்கள் குறிப்பிட்டது மாதிரியே பெரும்பாலான ஆமைகள் வந்து கண் வெளியே பிதுங்கிய நிலையிலையும் வாய் பிளந்த நிலையிலையும் இருந்ததை பார்க்க முடியுது. இது வந்து மூச்சு திணறி இறந்திருக்கிறதற்கான ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மூச்சு திணறுதல் அப்படிங்கிறது எப்போ கடல் ஆமைகளுக்கு நடக்கும் அப்படின்னா, பெரும்பாலும் இவை வந்து மீனவர்களுடைய வலைகள்ல மாட்டும் போதுதான் இந்த பிரச்சனைக்கு ஆட்படுது. இப்போ இங்க கரை ஒதுங்கி இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆமைகள் அல்லது முழுமையாக இந்த ஆமைகள் ஒரே நேரத்துல மிக அதிக அளவுல நம்ம பார்க்கக்கூடிய கடல் ஆமைகள் வந்து மீன் வலைகள்ல சிக்கிதான் உயிரிழந்திருக்குது அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வர முடியுது. அரசினுடைய பிணக்கூறாய்வு அறிக்கைகள் கூட ஏறக்குறைய அந்த மாதிரிதான் தகவல்களை தெரிவிக்குது. இதுவரை 1000க்கும் மேற்பட்ட ஆமைகள் வந்து இந்த ஒரு மாதத்திற்குள் இறந்திருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இன்னும் அடுத்தடுத்த நாட்கள்ல கூட தொடர்ந்து இந்த எண்ணிக்கை வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாகவே இருக்கு. இந்த கடலாமைகளை பத்தி அடிப்படையாகவே ஒரு சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இதுல நிறைய வகைகள் இருக்குது. தோணி ஆமை அப்படி அலுங்கு ஆமைன்னு சொல்றாங்க, பங்குனி ஆமைகள் அல்லது Olive ridley அப்படின்னு சொல்றோம். Chennai யில வரக்கூடிய ஆமைகள்ல Olive ridley அப்படின்னு சொல்லக்கூடிய ஆமைகள், பங்குனி ஆமைகள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவை. கடல் ஆமைகளை பொறுத்தவரையில இவை இனப்பெருக்கத்திற்கு மட்டும்தான், அதுவும் பெண் ஆமைகள் மட்டும்தான் கடற்கரைக்கு வரும். உலகத்திலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு 4-5 கடற்கரைகள்ல கிழக்கு கடற்கரை, இந்தியாவுடைய கிழக்கு கடற்கரை பகுதியும் ஆமைகள் முட்டையிட வரக்கூடிய பகுதிகள்ல மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுல ஒடிசா கடற்கரை பகுதி வந்து மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து ஆந்திரா, தமிழ்நாட்டு கடற்கரை பகுதிகளுக்கு கூட இந்த ஆமைகள் அதிக அளவுல முட்டையிடுறதுக்கு ஆண்டுதோறும் இந்த காலகட்டங்கள்ல வர்றதை நம்ம பார்க்கிறோம். இந்த பெண் ஆமைகள் மட்டும்தான் இந்த முட்டையிடுறதுக்காக கடற்கரையை ஒட்டிய பகுதிகளில் தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் இருக்கும். ஒரு சீசன்ல வந்து ஒரு தடவை முட்டை போட்டுட்டு திரும்ப உள்ள போயிட்டு திரும்ப 1-2 தடவைகள், 2-3 தடவைகள் கூட திரும்ப திரும்ப வந்து முட்டை போட்டுட்டு அது போயிடுறத நம்ம பார்க்க முடியுது. ஆண் ஆமைகள் கடலுக்குள்ள முட்டை பொறிச்சு உள்ள போயிடுச்சு அப்படின்னா அது ஒருபோதும் சாகிறது வர திரும்ப கடற்கரைக்கு வர்றதில்லை. பெண் ஆமைகள் மட்டும் வலசை வந்து இந்த தான் எங்க பிறந்து பொறிச்சு வெளியே போச்சுதோ அதே இடத்துல வந்து முட்டை போட்டு திரும்பக்கூடிய வழக்கத்தை கொண்டிருக்கின்றன. இங்க இறந்திருக்கக்கூடிய பெரும்பாலான ஆமைகள் பெண் ஆமைகள் தான் அப்படின்னு சொல்றாங்க. வயிறு கிழிந்த நிலையில நம்ம பார்த்த பல ஆமைகள்லயும் முட்டைகள் வெளியே சிதறி இருந்ததை பார்க்க முடியுது. ஒரு ஆமை வந்து முட்டையிடக்கூடிய ஒரு சூழல்லே செத்து போயிருந்ததையும் நாங்க நோட் பண்ணியிருந்தோம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க ஒரு எளிமையாக நம்ம மீன் பிடித்தல் அப்படின்னு சொல்லிட்டாலும் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார அமைப்பு, அது கொடுக்கக்கூடிய நிர்பந்தம் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமாக நான் பார்க்கிறேன். ஒரு காலகட்டங்கள்ல மீனவர்கள் வந்து ஒரு எளிமையான படகுகள்ல அல்லது தூண்டில் போன்ற விஷயங்கள்லயோ அல்லது ஒரு எளிய மீன்பிடி கருவிகளை கொண்டு கரையோரமாக மீன் பிடித்து அந்த ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபிஷிங் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் விஷயமும் இருந்தது, நாலேஜும் இருந்தது. இந்த காலகட்டத்துல மீன்கள் அதிகமாக பிடிக்கக்கூடாது, முட்டையிடக்கூடிய பருவங்கள்ல எப்படி பிடிக்கணும், எதை பிடிக்கணும், எதை பிடிக்க கூடாது அப்படிங்கிறது மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபிஷர்மேன் இன்னைக்கு வர கடல் ஆமைகளை வந்து ஒரு தெய்வமாகவே பார்க்கக்கூடிய பழக்கம் கூட இருக்குது. இந்த சூழல்ல, அதாவது இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எல்லாத்தையும் பணமாக மாற்றி அதை ஒரு ஜிடிபியாகவும் வளர்ச்சியாகவும் காட்ட விரும்பக்கூடிய ஒரு பொருளாதார அமைப்பு கடலை ஒரு முதலீடாக, முதலீடு போட்டா கடல்ல முதலீடு போட்டா எனக்கு எவ்வளவு ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரி, அதாவது ஒரு அடிப்படை தேவைக்கான மீன்பிடியாக இல்லாமல் ஒரு லாபம் சார்ந்த ஒரு பெருந்தொழிலாக இந்த மீன்பிடி இன்னைக்கு வளர்ந்து போயிருக்கு. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எனக்கு ரிட்டர்ன் கிடைக்கணும் அப்படின்னா இவர்கள் மிக அதிக அளவுல கடல் வளங்களை சுரண்டுவதற்காக தள்ளப்படக்கூடிய நிலையில இருக்காங்க. இந்த இடத்துலதான் வந்து ஒரு ராட்சத மீன்பிடி அப்படிங்கிறது மாதிரியான ஒரு எந்திரத்தனமான மீன்பிடி உள்ள நுழையிறதை நம்ம பார்க்கணும். ஒரு குறிப்பிட்ட தடை என்ன அப்படின்னா, அந்த விசைப்படகுகள் வந்து கடற்கரையிலிருந்து 5 நாட்டிக்கல் மைல் உள்ளே மீன் பிடிக்க கூடாது அப்படிங்கிறது ஒரு தடை இருந்த போதிலும் மீனவர்கள் வந்து அந்த தடையை பொருட்படுத்தாமல் இந்த பகுதிக்கு உள்ளேயே வந்து கணவாய்களை பிடிப்பதற்கான வீசக்கூடிய வலைகள்ல தான் பெரும்பாலும் இந்த ஆமைகள் சிக்கி இருக்கிறதாக சொல்றாங்க. ஸ்குவிட் அப்படின்னு சொல்லக்கூடிய கணவாய்கள் அல்லது ஜெல்லி மீன்கள் தான் இந்த ஆமைகளுடைய ஒரு மிக முக்கிய உணவாகவும் இருக்குது. கணவாய்களை பிடிப்பதற்காக வீசக்கூடிய வலைகள்ல சிக்கக்கூடிய இந்த ஆமைகள் ரொம்ப நேரம் அந்த வலைகளிலே இழுக்கப்படும் போது தொடர்ந்து மூச்சு திணறி இறந்து போறது, அல்லது அரைகுறையாக இருந்தாலும் அவர்கள் வலைகளை பிரிக்கும் போது அவற்றை தூக்கி எறிவது, அவை கரை ஒதுங்குறதையும் நம்ம கேள்விப்படுறோம். இங்க ஒரு பக்கத்துல பொருளாதாரம் கொடுக்கக்கூடிய நெருக்கடி, பணம் ஈட்டுவதற்காக மீனவர்கள் அல்லது தொழிலாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னொரு பக்கத்துல அந்த நெருக்கடியை உருவாக்கி இருக்கக்கூடிய அரசே வந்து ஒரு பேரளவிலான ஒரு கட்டுப்பாடுகளை வச்சுட்டு அதை சிஸ்டமேட்டிக்கா ஃபாலோ பண்றது இல்ல. அந்த மீன்பிடி கருவிகள் அனுமதிக்கப்பட்ட கருவிகள் தான் பயன்படுத்துறாங்களா, அனுமதிக்கப்படாத கருவிகள் இங்க பயன்பாட்டுல இருக்குதா, அல்லது அனுமதிக்கப்பட்ட ஜோனுக்குள்ளதான் இவங்க மீன் பிடிக்கிறாங்களா அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் மிக தீவிரமாக கண்காணிக்கிறதுலயுமே வந்து இந்த அரசாங்கம் ஒரு சுணக்கம் காட்டி இருக்கிறது அல்லது போதுமான Akkarai காட்டல அப்படிங்கிறதையும் கூட நம்ம இங்க பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த Olive ridley டர்ட்டிலாக இருக்கட்டும் அல்லது எந்த டர்ட்டிலாக இருக்கட்டும், நூற்றுக்கணக்கான ஆமை முட்டைகள்ல இருந்து ஒன்றிரண்டு முட்டைகள் தான் பொரிச்சு சக்சஸ்ஃபுல்லா ஒரு மெச்சூர்டான ஒரு வளர்ந்த ஆமையாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக Olive ridleyல வந்து 1000 முட்டைகள்ல ஒரு முட்டை தான் சக்சஸ்ஃபுல்லா அடல்ட்டாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப மீதி 999 முட்டைகளும் அல்லது அதுல இருந்து பொரித்து வரக்கூடிய குஞ்சுகளும் வந்து கடல்ல இருக்கக்கூடிய பிற உயிரினங்களுக்கு உணவாக மாறுது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப இது வந்து உணவு சங்கிலியில மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக இருக்குது. இந்த 999 குஞ்சுகளும் பொரித்து இங்க உணவாக போகல அப்படின்னா கடல்ல இதை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய பேருயிர்களுடைய எண்ணிக்கை அல்லது அவற்றினுடைய இருத்தல் என்னவாகும் அப்படிங்கிற, பிழைத்திருத்தல் என்னவாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இங்க நம்ம முன்னாடி இருக்குது. இன்னொன்னு, கடல் அப்படிங்கிறது ஏறக்குறைய நாம் சாக்கடையாகவே எப்படி வந்து ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய குப்பைகளை பக்கத்து வீட்டு பக்கத்து பிளாட்ல காலி மனையில நம்ம கொட்டுறதை வந்து ஒரு பழக்கமாகவே பெரும்பாலான வீடுகள்ல இங்க கடைபிடித்துட்டு இருக்கிறோமோ, அதே போன்றுதான் இங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளும் சரி அரசாங்கங்களும் சரி தாம் வெளியேற்றக்கூடிய கழிவு நீர்களை திறந்து விடுவதற்கான ஒரு வடிகாலாக தான் இங்க கடற்கரைகளை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அது நெகிழி குப்பைகள்ல இருந்து தொழிற்சாலை குப்பைகளாக இருக்கட்டும் அல்லது வீடுகள்ல இருந்து சுத்திகரிக்கப்பட்ட அல்லது சுத்திகரிக்கப்படாத கழிவுகள் நேரடியாக கலப்பதாக இருக்கட்டும், கடல்கள் தான் இன்னைக்கு வந்து ஒரு சாக்கடையாகவே நம்ம அதை ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கத்துல காலநிலை மாற்றமும் அதனுடைய பங்கிற்கு மிக தீவிரமான பிரச்சனைகளை இந்த கடல்சார் சூழல்ல உயிர் சூழல்ல உருவாக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உதாரணமாக கடல் அமிலமாதல், வளிமண்டலத்துல கார்பன் டை ஆக்சைடுடைய அளவு அதிகரிக்கும் போது அது கடலில் கரைந்து கார்பானிக் ஆசிடாக மாறுது. இந்த கார்பானிக் ஆசிட் வந்து கடல்ல இருக்கக்கூடிய உயிரினங்களை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அழிக்கக்கூடியதாக நம்ம பார்க்கணும். இந்த ஆசிட் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து அமிலத்தன்மையுடைய பொருட்கள் எல்லாமே வந்து காரத்தன்மையுடைய பொருட்களை அரிக்கக்கூடியவை. இது சுண்ணாம்பு மாதிரியான பொருட்கள். இந்த சுண்ணாம்பு ஓடுடைய அல்லது எலும்புடைய கடல்வாழ் உயிரினங்களை இவை நேரடியாக கொன்று அழிப்பது. இது எதிர்காலத்துல இல்ல ஏற்கனவே வந்து இந்த கடல் அமிலமாதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் தொடங்கிடுச்சு. மிக விரைவில் கடல்ல இருக்கக்கூடிய மிக பெரும்பாலான உயிரினங்களை அழிப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடியதாக ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இன்னொரு பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த கடல் நீரோட்டங்கள் மாறுறது, கடல்ல இருக்கக்கூடிய கடல் காற்றினுடைய திசை மாறுறது, அதனுடைய காலங்கள் மாறுறது அப்படிங்கிறதும் இந்த உயிரினங்களுடைய வலசை, அவற்றினுடைய இனப்பெருக்க வீதம், அவற்றினுடைய பிழைத்திருத்தல், இந்த மாதிரியான எல்லா விஷயங்கள்லையும் நேரடியாகவும் தாக்கம் விளைவிக்கக்கூடியதாக இருக்கு. சமீபத்திய ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த உலகத்தினுடைய 50 விழுக்காடு GDP வந்து இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை தான் நேரடியாக சார்ந்திருக்குது அப்படின்னு. இந்தியா அல்லது தமிழ்நாடு அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஏறக்குறைய 1000க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் நீள கடற்கரை பகுதியில நேரடியாகவும் மறைமுகமாகவும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த கடல்சார் பொருளாதாரத்தை நம்பி இருக்கிறாங்க. பொருளாதார வளர்ச்சி தான் நமக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது, மற்றதெல்லாம் நமக்கு ரெண்டாம் பட்சம் தான் அப்படின்னு நினைச்சா கூட இன்னைக்கு அந்த அந்த பொருளாதார வளர்ச்சியே கேள்விக்குரிய ஆக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த காலநிலை மாற்றமும் சரி, நாம் ஒரு மிகையான மீன்பிடி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களும் மாறி இருக்கிறத நம்ம பார்க்கணும். இந்த சூழல்ல இதனுடைய தீர்வு அப்படின்னு பார்க்கும்போது உடனடியாக தமிழக அரசோ அல்லது இந்திய அரசோ இந்த மீன்பிடியில இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளை முறைப்படுத்துவது, கண்காணிப்பை அதிகப்படுத்துவது அப்படிங்கிற விஷயங்கள்ல முதன்மையான கவனம் செலுத்த வேண்டியது வந்து முதன்மையான ஒரு விஷயமாக நான் இங்க பார்க்கிறேன். ரெண்டாவது விஷயமாக நீண்டகால அளவுல செய்ய வேண்டிய விஷயங்களாக இங்க கடலை ஒரு சாக்கடையாக கருதக்கூடிய திட்டங்களை முறைப்படுத்துவது, கடலுக்கு போகக்கூடிய கழிவுகளை கட்டுப்படுத்துவது, அவற்றை முழுமையாக தவிர்ப்பது, கழிவு மேலாண்மை அல்லது கழிவு நீர் மேலாண்மை விஷயங்கள்ல போதிய கவனம் செலுத்த வேண்டியதும், காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்துவதற்கான தீவிர முயற்சிகளை மேற்கொள்வதும், இவை எல்லாவற்றிற்கும் மேலாக வெறும் பொருளாதாரம் சார்ந்த அளவீடுகளை கொண்ட ஒரு வளர்ச்சி சித்தாந்தத்தை முன்னிறுத்துவதை மறுபரிசீலனை செய்வதும் தான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்ம பார்க்கக்கூடிய அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், அல்லது கடல் வாழ் உயிரினங்கள் சார்ந்த பிரச்சனைகளோ அல்லது அவற்றை வாழ்வாதாரத்திற்காக சார்ந்திருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளையோ நீண்டகால அளவுல கையாள்வதற்கு இவைதான் ஒரு சிறந்த தீர்வாகவும் ஒரு நீடித்த வாழ்விற்கான வழியாகவும் இருக்கும்.